சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்கள் மத்தியில யார் அதிகப்படியான செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்காங்கன்ற டாப் டென் லிஸ்ட் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், ஓடியா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், இந்த முத்தரப்பு போட்டிகளிலும் இப்போ கரண்ட்ல பிளேயிங் லெவல்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸா, அதாவது பிளே பண்ணிக்கிட்டு இருக்க பிளேயர்ஸா, ரிட்டையர் ஆகாத பிளேயர்ஸா இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யார் பாத்தீங்கன்னா டாப் டென் லிஸ்ட்ல இருக்காங்கன்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான செஞ்சுரி அடிச்ச நபர் அப்படின்னு நம்ம சொன்னா அது மாற்று கருத்து இல்லை, சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிரிக்கெட்ல இல்ல, கிரிக்கெட்டோட கடவுள் அப்படின்னு சொல்லி அவரை தூக்கி உயரத்துல வச்சாச்சு. ஸோ அவரோட சாப்டர் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். ஆனா இப்போ கரண்ட்ல பிளே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்ல யார் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா செஞ்சுரி அடிச்சிருக்காங்க, அதாவது மூன்று தர போட்டியில டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், அது ஓடியா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க யார் வந்து பாத்தீங்கன்னா எந்த தனிப்பட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்காங்க, யார் முதலாவது இடத்துல இருக்காங்க, யார் பத்தாவது இடத்துல இருக்காங்கன்ற லிஸ்ட் தான் நம்ம பார்க்க போறோம். உலக கிரிக்கெட் வரலாற்றுல இப்ப இருக்கக்கூடிய கரண்ட்ல இருக்கக்கூடிய பிளேயர் லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்த தினேஷ் சண்டிமல். இவர் வந்து பாத்தீங்கன்னா இருபது செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. அதாவது மூன்று தர போட்டிகளும் சேர்த்து டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் மூன்றுலையும் சேர்த்து இருபது செஞ்சுரியா அவர் பதிவு பண்ணிருக்காரு. இதுதான் அவருடைய அதிகபட்ச செஞ்சுரியா பார்க்கப்படும். இதனாலதான் தினேஷ் சண்டிமல் பாத்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்காரு. ஸோ ஸ்ரீலங்கா அணி சொல்ல வேண்டியதில்லை, ஒரு தரமான அணி தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஓரு இன்னிங்ஸ்ல இந்த சாதனை வந்து அவர் பண்ணியிருக்காரு. பத்தாவது இடத்தை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல டாம் லௌதம். இவர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு செஞ்சுரி பதிவு பண்ணிருக்காரு. முன்னூத்தி இருபத்தி ஓரு இன்னிங்ஸ்ல இந்த தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு. அதாவது முன்னூத்தி இருபத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் இது மூணுத்தையும் சேர்த்து அவர் எவ்வளவு இன்னிங்ஸ் பிளே பண்ணாரோ அவ்வளவு இன்னிங்ஸ் நம்ம கவுண்டிங் எடுத்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு செஞ்சுரி பண்ணியார் டாம் லௌதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேட்டர் தான். நியூசிலாந்துல வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், மிடில் ஆர்டர் பேட்டர். இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு ஓப்பன்ஸ் பெருசா பண்ணலனாலும் மிடில் ஆர்டர் வந்து அவர் இருபத்தி ஒரு செஞ்சுரி பதிவு பண்ணிருக்கிறது உண்மையாவே அந்த அணிக்கு ஒரு பெரிய பலமான மிடில் ஆர்டரை வச்சிருக்கிறதுக்கான ஒரு பேசிக்கா இது பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு தரம் வாய்ந்த பிளேயர் தான் நம்ம டாம் லௌதம். அதிகப்படியான செஞ்சுரிகள் அடிச்ச லிஸ்ட்ல இப்ப எட்டாவது இடத்துல இருக்கிறது ஜானி பிராஸ்டோ. இவர் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு செஞ்சுரியை முன்னூத்தி நாற்பத்தி எட்டு இன்னிங்ஸ்ல வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இதுதான் இவருடைய பெரிய சாதனையா பார்க்கப்படுது. மூன்று தர போட்டியில் சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்ஸ் தான் பேட்ஸ்டோ. ஸோ நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய ஐபிஎல் கூட பார்த்தீங்கன்னா சம கலக்கலக்கும் அப்படி. அடுத்து ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் டிகாக், சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர், இடது கை பேட்டக்காரர். ஸோ டிகாக் அப்படின்னு சொல்ல உங்க எல்லாருக்கும் தெரியாத ஆளே இருக்க முடியாது. கண்டிப்பா இந்தியா மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லாவே இவருக்கும் ஃபேன்ஸ் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் பேட்டர் இவரு. தரமான பேட்டிங் சம்பவத்தை போனவர். சென்னை நம்ம இந்தியா நடக்கக்கூடிய ஐபிஎல் கூட பாத்தீங்கன்னா சம கலக்கலக்கும் அப்படி. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா முன்னூத்தி முப்பத்தி ஏழு இன்னிங்ஸ்ல இருபத்தெட்டு செஞ்சுரியை வந்து சர்வதேச கிரிக்கெட்ல பதிவு பண்ணிருக்காரு. இதனாலதான் நம்ம டிகாக் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்காரு. டிகாக்கை தொடர்ந்து ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டா பாபர் அசாம், பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். முப்பத்தி ஒரு செஞ்சுரி வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி மூணு இன்னிங்ஸ்ல முப்பத்தி ஒரு சர்வதேச செஞ்சுரியை வந்து பதிவு பண்ணிருக்காரு பாபர் அசாம். ரொம்ப நாளாவே மூன்று தர போட்டிகளையும் பாத்தீங்கன்னா முதலாவது இடத்த வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி இருந்துச்சு. அதாவது டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், அது ஓடியா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல இருந்தா ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஐசிசி தரவரிசையில ரொம்ப காலம் வந்து சிறப்பா நீடிச்ச ஒரு பிளேயர் பாபர் அசாம் சொல்லலாம். உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியது நம்மளுடைய வில்லியம்சன். அதாவது பாத்தீங்கன்னா நியூசிலாந்து டீமை சேர்ந்தவர், தரமான பேட்டர். இவர் வந்து பாத்தீங்கன்னா நிதானமா விளையாடி அழகா நேர்த்தியா வந்து மேட்சை வந்து முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ஏழு இன்னிங்ஸ்ல நாற்பத்தி ஏழு சர்வதேச செஞ்சுரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம வில்லியம்சன் அஞ்சாவது இடத்துல இருக்காரு. வில்லியம்சனை தொடர்ந்து நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஸ்மித்துங்க, ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். ஒரு பரபரப்பா பேட்டிங் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர் சொல்லலாம். எப்படி நிக்கிறாரு, எப்படி அடிக்கிறாரு, எப்படி அடிக்க போறாரு அப்படின்னு வந்து யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. எந்த பக்கம் பால் வருது, அது எப்படி எந்த திசையில அவர் அடிக்க போறாரு யாருக்குமே தெரியாது. ஏன் அவருக்கே கூட தெரியாது சொல்லலாம். அவரோட பேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான ஸ்ட்ரோக்கை வந்து பயன்படுத்தும் அப்படி. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நானூத்தி பதிமூணு இன்னிங்ஸ் வந்து ஒரு பிளே பண்ணிருக்காரு. நாற்பத்தி எட்டு சர்வதேச செஞ்சுரியை பதிவு பண்ணிருக்காரு. இதனாலதான் நம்ம ஸ்மித் வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்காரு. கரண்ட் இருக்கக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்ஸ்ல சர்வதேச போட்டிகள்ல அதிக செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நம்ம வந்துட்டோம். இந்த டாப் த்ரீல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஹிட்மேன், இந்தியாவின் கேப்டன் ஹிட்மேன் ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி எட்டு இன்னிங்ஸ் பிளே பண்ணிருக்காரு. இதுல நாற்பத்தி ஒன்பது சர்வதேச செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. இதனாலதான் ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்காரு. அவர் இன்னும் அதிகப்படியான செஞ்சுரி அவர் முதலாவது சொன்னா அடுத்த இடத்த வந்து நம்ம அவர் பிடிக்க முடியும். அதுக்கு அடுத்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவர் வாய்ப்பு இல்லை. அது குறைவான விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது இடத்துக்கு ஆஹ் முதலாவது இடத்துக்கு கண்டிப்பா அவர் போக முடியாது. ரெண்டாவது இடத்த வேணா அவர் பிடிக்கலாம். ஆஹ் அந்த சான்ஸ் இவருக்கு மட்டும் தான் இருக்கு, வேற யாருக்குமே அது மாதிரி சான்ஸ் இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ரோஹித் சர்மா ஒரு தரமான சம்பவத்தை நம்ம இந்திய அணிக்காக நிகழ்த்திருக்காரு. இதனாலதான் நம்ம ரோஹித் சர்மா மூன்றாவது இடத்துல இருக்காரு. ஹிட்மேன் ரோஹித்தை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பேர் யாருன்னு கேட்டா ரூட், இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். இவரு ஒரு தரமான பேட்டர். சமீபத்துல நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. எல்லா தர போட்டியிலும் சூப்பரா விளையாடிட்டு இருக்காரு. ஆனா இப்போ நடந்த சாம்பியன்ஷிப் டிராபில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பலா பிளே பண்ணதால அவங்க சாம்பியன்ஷிப் டிராபியை விட்டு வெளியே போற அளவுக்கு ஆயிட்டாங்க. ஸோ ரூட் தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ரெண்டு இன்னிங்ஸ்ல ஐம்பத்தி ரெண்டு செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு சர்வதேச கிரிக்கெட் போட்டியில. இதனாலதான் ரூட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காரு. முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆவலா இருக்கும். ஸோ கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது எல்லாரும் வந்துட்டாங்க, யார் ஒருத்தர் ஷார்டேஜ் ஆகுது ஒருத்தர் காணுமே அப்படின்னு நம்ம தேடும்போது இந்த முதலாவது இருக்கக்கூடிய பேர் தான் நம்மளுடைய நிகழ்கால கிரிக்கெட் உலகின் கடவுள் விராட் கோலிங்க. முதலாவது இடத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு செஞ்சுரிங்க. இப்பவே தெரிஞ்சிருக்கும் நான் ஏன் வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் ஃபர்ஸ்ட்டுக்கு வர முடியாது சொன்னேன்ற விஷயத்துக்கு நீங்க வந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா ரோஹித் சர்மா வந்து நாற்பத்தி ஒன்பது தான், அவருக்கு அடுத்தபடியாக வந்து ரூட் ஐம்பத்தி ரெண்டு. ரூட்டை வேணா ரோஹித் கிராஸ் பண்ண முடியுமே தவிர்த்து, ஏன்னா ரெண்டு பேருமே அதாவது விராட்டும் ரோஹித்தும் ஒரே டைம்ல தான் கிரிக்கெட்டுக்குள்ள வந்தாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல வெளியே போயிடுவாங்கன்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ அதனாலதான் நான் வந்து விராட்டை வந்து ஹிட்மேன் வந்து டிராவல் கிராஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றேன். செகண்ட் இடத்துக்கு வரலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சர்வதேச போட்டியில் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சச்சினா இருக்கிறதுனால ரெண்டாவது இடத்துல நம்ம விராட் இருந்துருவா அப்படி. ஸோ எண்பத்தி ரெண்டு செஞ்சுரி வந்து அடிச்சு வச்சிருக்காரு. வெறும் அறுநூத்தி பதினாலு இன்னிங்ஸ் தான். செம்மையா பிளே பண்ண மூணு தர போட்டி சேர்த்து எண்பத்தி ரெண்டு செஞ்சுரியை வந்து கிங் கோலி பதிவு பண்ணுங்க. இதனாலதான் அவர் கிங் கோலியா இருக்காரு. நிகழ்கால கிரிக்கெட் உலகின் டூ கே கிட்ஸின் கிரிக்கெட் உலகின் கடவுளா இருக்காரு. ஸோ விராட் கோலியை வந்து பாத்தீங்கன்னா எல்லா கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்றவங்களும் சரி, கிரிக்கெட்டை விளையாட ஆரம்பிக்கிறவங்களும் சரி, சின்ன குழந்தைங்களாம் வந்து பாத்தீங்கன்னா விராட் மாதிரி வரணும் அப்படின்னு ஒரு அவங்க வந்து எய்ம் பண்ணி போறாங்கன்றதுக்கு காரணம் அவருடைய டிரைவ். டிரைவ் ஷாட்டுக்கு பயங்கர மாசு. அவர் டிரைவ் பண்ணானா அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கும். அதுலயும் அவர் சிக்ஸ் அடிக்கிறது பாத்தீங்கன்னா தவடையில அடிக்கிற மாதிரி இருக்கும் படாலு. அது சிக்ஸ் சர்ற சிக்ஸ் போகும். அந்த ஷாட்டை பார்க்கும்போது உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஹிட்மேலாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா அடிப்பாங்க, அது சிக்ஸ்ன்னு தெரியும். ஆனா விராட் பாத்தீங்கன்னா தவடையில ஒருத்தரை ஓங்கி அடிச்சா எப்படி இருக்கும், அப்படி தவடையில அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சிக்ஸ் போகும். அந்த அளவுக்கு போர் ஆர்ம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செமையா வச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேயர். இன்னி வரைக்கும் ஃபிட்டா இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் யாரு கேட்டா அது விராட் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா மோஸ்ட் அதாவது பாத்தீங்கன்னா மூன்று தர போட்டியும் சேர்த்து அதிகப்படியான செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்கக்கூடிய கரண்ட்ல பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய பிளேயர்ஸை பத்தின தகவலை தான் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டா போலே இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு வச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுவது. மீண்டும் நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.